அதற்கு ஒரே ஒரு காரணம்தான். இது இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கோட்டருக்கும் பிரியாணிக்கும் கூடுகிற கூட்டம் அல்ல. இரத்தமே போனாலும் சத்தமில்லாமல் தேசத்திற்காக உயிரை கொடுக்க அஞ்சாத இந்த இந்து மக்கள் கட்சியுடைய, பாரதிய ஜனதா கட்சியுடைய தேச பக்தர்கள் கூட்டம். ஐம்பது பேர் இருந்தாலும் இவர்கள் ஐந்து கோடி மக்களிடம் புரட்சி செய்வார்கள் என்கிற நிலை இருந்ததால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இரண்டில் துவங்கிய கட்சி இன்று இந்தியா முழுவதும் என்று இருக்கிறது. லட்சியங்கள் தேசத்தை நோக்கி உயர்ந்ததால் இருப்பதால் தான் இயற்கையும் பிரபஞ்சமும் கூட நரேந்திர மோடியை உருவாக்கியது. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி எப்படி தலைமை தாங்கும்? தமிழகத்திலே அரசியல் என்பது இரண்டு தலைவர்களுக்கு மட்டுமே நடக்கக்கூடிய களவாட்டு கூட்டத்திற்கு ஃபார்ட்டி பிளஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அரசியலாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுக்கு அறுபது, உங்களுக்கு நாற்பது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்
உங்களுக்கு அறுபது, எங்களுக்கு நாற்பது.
எங்களுக்கு நாற்பது. வெறும் ஃபார்ட்டி சிக்ஸ்டி கூட்டணி தான்.
அண்டர்ஸ்டாண்டிங் தான்.
இது எல்லா மட்டங்களிலுமே. நகராட்சி உங்களுடையதாக இருந்தால் மாநகராட்சி எங்களுடையது, உள்ளாட்சி உங்களுடையதாக இருந்தால் பாராளுமன்றம் எங்களுடையது.
நீங்க சொல்லக்கூடியது திமுக அதிமுகவுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கூட்டு.
கூட்டு. இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டும் இரண்டு கண்கள் தான் தமிழகத்தின் ஊழல்களுக்கு. அதில் மாற்று கருத்தேதும் இல்லை. ஒருவேளை ஒரு ஊழலை எதிர்த்திருந்தால் மக்கள் இன்னொரு யோக்கியனுக்கு வாக்களித்தது இல்லை. அதற்காக எந்த யோக்கியர்களுமே தமிழகத்தில் அரசியலில் இருந்தது இல்லை என்ற கருத்தும் இல்லை. தேசிய அரசியலின் பக்கம் திரும்புகிறதா என்கிற நடுநிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியுடைய கொள்கை கூட இந்த நதிநீரை தேசிய நதிநீராக, தேசிய இணைப்பாக இணைக்க வேண்டும், பொது சிவில் சட்டம் தேவை, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டெடுத்து இந்தியாவை வலிமையான தேசமாக மாற்ற வேண்டும் என்கிற தேசிய சிந்தனையில் தான் நாடாளுமன்றம் செல்லவில்லை, சட்டமன்றம் செல்லவில்லை. வெறும் மக்கள் மன்றத்தில் முப்பது ஆண்டு காலம் ஒற்றை ரூபாய் ஊழல் செய்யாமலும் களத்தில் நிற்கக்கூடிய தலைவனாக இன்று அர்ஜுன் சம்பத் இருக்கிறார் என்றால் அது தேசியவாதிகளின் ஆதரவு, அது வெறும் ஊழல்வாதிகளின் ஆதரவு அல்ல. வாக்குகள் வேண்டுமானால் மாறி மாறி விழலாம். annamalai வருகிறார், அதற்காக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்னால் வேலை செய்ததே இல்லையா? ஒற்றை டீக்கி குடி கொடுத்து காவியில் துண்டு போட்டுக் கொண்டு எங்காவது ஒரு யோக்கியன் இருந்தால் நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லலாம், அவன் தான் கட்சிக்காரன், காவி கட்சிக்காரன், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் என்று. நாம் ஏன் annamalaiயை நேசிக்கிறோம்? நாம் ஏன் முப்பது ஆண்டு கால அரசியலில் இருந்தாலும் கூட இந்த annamalaiயுடைய மாற்றத்திற்கு ஒட்டுமொத்த தமிழகமும் தேசம் நோக்கி திரும்பி நிற்கிறது என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா வல்லரசாக, வலிமை மிக்க தேசமாக, உலக நாடுகள் எல்லாம் ஒரு சுண்டக்க ஆணி கூட தயாரிக்க முடியாத தேசம் என்று சொன்ன இந்த தேசத்தில் வந்தே பாரத் போகிறதே, இந்த மாற்றம் தான் தேசியத்தை நோக்கி வருகிறார்கள். இந்த மாற்றத்திற்காக தான் இந்த மக்கள் annamalaiயின் பின்னால் திரள்கிறார்கள். நாமளும் கூட ஊழல் கட்சிகளோடு கூட்டணி வைத்திருக்கிறோம் தான். ஊழல் ஒரு புற்றுநோய் தான், அதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை.
ஆனால் தேச விரோதம் என்பது ஹெச்ஐவியை விட கொடுமையான நோய். ஊழல் என்கிற குற்றச்சாட்டை நீதிமன்றம் என்கிற சட்டத்தின் மூலமாக நாம் யார் கைதட்டி என்று சிரிக்கிறார்களோ, இந்த தேசத்திலே கொள்ளையடிக்கப்பட்ட அத்தனை பணமும் இந்த தேசத்து மக்களிடம் பிரித்து கொடுக்கப்பட்டு யாவன் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை நடத்த விடாம இருக்கக்கூடிய இந்த கனிமொழியாக இருக்கட்டும், கீதாஜீவனாக இருக்கட்டும், அடுத்த இரண்டு ஆண்டுகள் இருக்க போகும் இடை சிறைச்சாலையா தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
திகார் தான்.
ஏனென்றால் இந்த ஊருக்கு தூத்துக்குடி என்பது மட்டும் பெயர் அல்ல, இந்த ஊருக்கு பெயர் திருமந்திர நகர். ராவணன் சீதையை அபகரித்து போன பின்பு, அனுமன் நான் சீதையை மீட்டு வருகிறேன் என்று சொன்ன பின்பு, காட்டோடு இருக்கக்கூடிய கடலிலே வந்து ராமர் அமர்ந்து தவம் செய்கிறார். அலை சத்தத்தில் அவர் தவம் கவல்கிறது. அனுமனுக்கு எப்படியாவது சக்தி கொடு, சீதையை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலை கொடு என்று ராமன் தவம் இருந்த பூமி இந்த தூத்துக்குடி என்கிற திருமந்திர நகர். அப்போது இங்க இருக்கக்கூடிய கடல் அலையோடு சத்தம் எழுப்புகிறது. ராமன் கடல் அசை கூட, அந்த அலையின் சத்தம் கூட அமைதியாகிறது. அதனால்தான் இன்று வரை தூத்துக்குடி கடலிலே அலையின் சத்தம் இல்லாமல் இருக்கிறது என்றால் இது தவ ராமர் தவம் செய்த பூமி. நாம் இங்கிருந்து கொண்டு செய்யக்கூடியது தவம், நாம் பேசிக் கொண்டிருப்பது தவம். நமக்கு தெரியாது, பத்தாண்டுகளுக்கு முன்னால், மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் annamalai என்கக்கூடிய ஒரு தலைவன் இந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமை ஏற்க புறப்பட்டு வருவார் என்று நமக்கு தெரியாது. நமக்கு தெரிந்ததெல்லாம் கர்நாடகிலிருந்து ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை காவிரி வருமா வராதா. ஆனால் கர்நாடகாவிலே ஆட்டி படைத்த ஒரு தலைவன் தமிழகத்தை காக்க வருவார் என்று நமக்கு தெரியாது. இதை நாம் சிந்திக்கவில்லை. ஒவ்வொரு தேசபக்தர்களும் கரசேவை செய்ய வேண்டும் என்கிற என்கிறதுக்காக அங்கே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது எந்த ஆட்சியிலும் இல்லை, நாளை ஆட்சிக்கு வரப்போவதும் இல்லை, ஆனாலும் இந்த தேசத்திற்கு ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டும் என்று ஒவ்வொரு செங்கலோடு சென்றானே, அந்த தேச தியாகிகளுடைய கனவு, அவர்களுடைய தவம் தமிழகத்திற்கு annamalaiயும் தேசத்திற்கு நரேந்திர மோடியும் கிடைத்தார். வெறும் ஊழல் அரசியலால் மட்டும் annamalai வெற்றி பெறவில்லை. தமிழகத்திலே முருகருக்கும் இடம் உண்டு, ராமருக்கும் இடம் உண்டு. நீங்கள் அயோத்தி ராமருக்கு ஒரு சிறப்பு ரயிலை அனுப்புகிறோம். நீங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பதால் உங்களுக்கு தெரியும். இந்தியாவிலேயே மிக தொலைவில் இருக்கக்கூடிய மாநிலமாக இருப்பது நாம். இந்தியாவிலேயே ராமருக்கு எதிராக அதிக விமர்சனங்களை, ராமர் அதிகம் விமர்சிக்கப்பட்ட ஊர் நமது ஊராக பேசப்படுகிறது. ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள், தமிழர்கள் எப்போதும் ராமரின் பக்கம், ராம ராஜ்யத்தின் பக்கம், தேசத்தின் பக்கம், தேச பக்தர்களின் பக்கம் என்பதற்கு ஒரு உண்மை சொல்கிறேன். அத்தனை ரயிலு ஹவுஸ்ஃபுல், எல்லா ரயிலும் ஹவுஸ்ஃபுல். நீங்க வேணா ஒரு போன் பண்ணி கேட்டு பாருங்க. இன்னும் பத்து லட்சம் மக்கள் கூட இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் இல்ல ஐயாயிரம் ரூபாய் கூட நாங்க தொகை தருகிறோம். அந்த ராமரை அயோத்தியிலே நாங்கள் வணங்கிவிட்டு வர வேண்டும் என்கிற வெறி இந்த இந்தியாவிலேயே அதிகம் இருப்பது தமிழர்கள்.
இதுதான் தேச வளர்ச்சி என்று நான் பேசுகிறேன் நடுவர் அவர்களே. இதுதான் தேசத்தின் மீது காதல் என்று நாங்கள் பேசிக் கொள்கிறோம். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய இஸ்லாமியனுக்கும் அமைதி வேண்டும். அவன் குழந்தையும் குண்டுகள் துளைக்காத பள்ளியில் கனவை சுமக்கக்கூடிய தேச சிந்தனையுடைய கட்சியிலிருந்து annamalai புறப்பட்டதால் தான் இத்தனை கூட்டம், இத்தனை ஆக்ரோஷம், இத்தனை எழுச்சி. பாரதிய ஜனதா கட்சி வளர்வதற்கு இது இத்தனை காரணம். இன்று எழுதுகிறார் தமிழர் வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் எழுதுகிறார் ஒரு வார்த்தை, இப்படிக்கு விஜய். இதற்கு முன்னால் என்ன போடுவாரு?
ஜோசப் விஜய்.
அந்த வார்த்தையை சொன்னால் தமிழர்கள் நம் பக்கம் நிற்க மாட்டார் என்கிற பயத்தை உண்டு செய்தது ஹெச் ராஜாவின் உழைப்பு இல்லையா? அந்த மனிதனுடைய தேச தூண்டுதல் இல்லையா? தேச வெறியால் மட்டுமே தான் தமிழகத்தில் இத்தனை கூட்டம் அண்ணாமலையார் பக்கம். வெறும் ஊழல் மட்டும் காரணமாக நான் சொல்லவில்லை. ஊழலை நாம் பேசுகிறோம். ஊழல் நம் வாழ்வோடு, நம் உணர்வோடு, நம் இரத்தத்தோடு நமக்கு புரையோடி விட்டது. நாம் அதை ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோம். எந்த கல்வி நிலையங்களிலும் நாம் ஒரு காலமும் போய் என் பிள்ளைக்கு ஏன் இவ்வளவு கட்டணம் கேட்கிறாய் என்று எந்த தாய் தந்தையும் சண்டையிட்டதில்லை. எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுத்து சீட்டு பெற வேண்டும் என்கிற அளவிற்கு நம்மை திராவிட கட்சிகள் ஊழலை நம்மோடு வளர்த்து விட்டார்கள். எந்த தனியார் மருத்துவமனையிலும் ஐநூறு ரூபாய்க்கு போடக்கூடிய பில்லை ஐயாயிரம் ரூபாய்க்கு போடுறேன்னு சண்டையிடக்கூடிய துணிச்சல் நமக்கு கிடையாது. எத்தனை ஆயிரம் வேண்டுமானாலும் செலவு செய்வோம், எங்கள் உயிரை காப்பாற்றி என்கிற கேட்கிறோமே தவிர நம்ம வரி பணத்திலே இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவரையோ அரசாங்க மருத்துவமனையோ இந்த திராவிட கட்சிகளை கேட்க முடியாத அளவிற்கு நம்மோடு ஊழல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் மட்டும் ஊழல்வாதிகள், கட்சி மட்டும் ஊழல்வாதி கட்சி அல்ல. வாக்குக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு கனிமொழியை கூட இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அனுப்பி வைத்த நாம் எல்லோரும் ஊழல்வாதிகள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் மட்டும் யோக்கியர்கள், அவர்கள் மட்டும் அயோக்கியர்கள் என்று எப்படி சொல்லி கொண்டு போக முடியும்? அதையும் தாண்டி இந்த தூத்துக்குடியிலே இப்படிப்பட்ட மாற்றம், அரசியல் மாற்றம், முன்னேற்றம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அண்ணாமலைக்கு பின்னால் வருகிறது என்றால் அதற்கு காரணம் இந்த தேச சித்தாந்தம், இந்த தேசவெறி. இந்த நாடு நம் நாடு நரேந்திர மோடியின் பின்னால் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நாடு தமிழர்களுடைய தலைவன் அண்ணாமலையின் பின்னால் இந்த தமிழகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அண்ணாமலையை தமிழகத்தின் முதல்வராக மட்டும் இருக்கக்கூடிய தமிழர்களோ தேசத்திற்கு ஆதரவானவர்களோ நினைக்கவில்லை. எதிர்கால இந்தியாவின் பிரதமராக காமராஜருக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பு தமிழகத்தின் அண்ணாமலைக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு தேசத்தின் ஆதரவு சக்திகளும் பின்னால் இருக்கிறோம். இதுக்கு தேச வெறிதான் காரணம். annamalai வெறும் தமிழரை மட்டும் காக்க என்கிற நோக்கம் அல்ல. மோடிக்கு பிறகு இந்த தேசத்தை காக்க வேண்டும். இன்று போடுகிறார் ஒரு செய்தி கனிமொழி, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. இன்றுதான் அவர் உண்மையை ஒப்புத்துக்கிட்டார். நான் அதுக்கு ரொம்ப வரவேற்பு தெரிவிக்கிறேன். ஏனென்றால் வடக்கு சென்னை கோபாலபுரம் வாழ்கிறது, தெற்கு கோய தூத்துக்குடி தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. என்ன வளர்ச்சியை உங்களுக்கு செய்தார்கள்? எந்த மாற்றத்தை உங்களுக்கு செய்தார்கள்? சொரணை ஊட்டுவதற்கு உப்பு போட்டு சாப்பிடுறியான்னு கேள்வி கேட்கிறோம். அப்ப அந்த உப்பையே தயாரிக்கக்கூடிய ஊருக்கு எவ்வளவு பெரிய சொரணை இருக்க வேண்டும். நாம் போய் இந்த கோபாலபுர கொள்ளையரின் குடும்பத்திற்கு வாக்களிக்கிறோமே.
அந்த வாக்குகளுக்கு எதிராக நாம் நிற்க வேண்டாமா? இந்த தேசத்திற்கே சோற்றில் உப்பு போடுவதற்கு சொல்லிக் கொடுத்த ஒரு தேசம் சொரணையற்ற திமுகவுக்கு வாக்களிக்கலாமா?
இன்னும் ரெண்டு நிமிஷம்.
அதுதான் எங்களுடைய கோபம். உங்களை தேச சிந்தனையோடு இந்த மக்களை நாங்கள் அணுகுகிறோம். அன்று வருகிறார் அத்தனை பாதிரியார்களும் கூட ஒரு காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையிற்கு எதிரான கட்சி என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் மதவெறி வரும் என்று சொன்னார்கள். ஆனால் எந்த மதவெறியை இந்த ஒன்பதே முக்கால் ஆண்டு காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்? தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய பெருமான பாதிரியார்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் இன்று பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்து கொண்டு annamalaiக்கு ஜெய், பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்கிறார் என்றால் அது தேசத்தின் வளர்ச்சியால் வந்த, தேச ஒற்றுமையால் வந்த வளர்ச்சி இல்லையா? அது வெறும் ஊழலுக்காக மட்டும் வந்த குரலா? தேசம் சிந்திக்கிறது, மக்கள் சிந்திக்க துவங்கிவிட்டனர். நான் ஒரு மிக மோசமான ஒரு ஒரு சம்பவத்தை பார்த்தேன். இங்க இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட்டை நாம் மூடிவிட்டோம். அதில் எந்த தேச விரோத சக்திகள் சேர்ந்து கொண்டு மூடினார்கள் என்று தெரியாது. ஆனால் அதில் அப்பட்டமாக தெரியும். தலைவர் சொன்னாரு, இங்கு தண்ணி வந்த போது எங்கு சென்றார்கள் தேச போராட்ட வீரர்கள் எல்லாம்? அவர்கள் எல்லோருமே தண்ணியில தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதுதான். அவர்கள் எல்லாரும் திமுகவின் கைக்கூலியாக களத்திற்கு வந்தவர்கள். ஒரு காலமும் தூத்துக்குடி மக்களுக்காக உழைக்கக்கூடிய வர்க்கத்திற்கு பின்னால் போராடக்கூடிய போர்க்களத்திற்காக வந்தவர்கள் அல்ல. ஏன் அடுத்த நான்காண்டுகளில் தூத்துக்குடி சொர்க்கபுரியாக மாறிவிட்டதா? கேவலம் ஒரு பேருந்து நிலையம் துவக்க முடியாத இந்த திராவிட ஆட்சி இந்த பேருந்து நிலையம் துவப்பதற்கு ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி கொடுத்தது தேச சிந்தனை. தூத்துக்குடி பேருந்து நிலையத்திற்கு ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் நிதி மத்திய அரசின் நிதி. போஸ்டர் மட்டும்தான் திமுக ஸ்டாலினுடைய போஸ்டர், அக்கா கீதா ஜீவனுடைய அக்காவுடைய போஸ்டர். இங்க இருக்கிறதே அம்பேத்கருடைய பூங்கா, அதற்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி மத்திய அரசின் நிதி. தமிழகம் வாக்களிக்கவில்லை என்று, தூத்துக்குடி மக்கள் வாக்களிக்கவில்லை என்று மாற்றாந்தை மனப்பான்மையோடு நரேந்திர மோடி பார்க்கிறாரா? இங்க இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் குஜராத்திலே துவக்கப்பட்ட போது அங்க இருக்கக்கூடிய ட்விட்டரை நான் பார்க்கிறேன். அவன் நிறைய படித்த அங்க குஜராத் மக்கள் போடுகிறார்கள், ஹரே டாஸ்மாக் வாலா, உங்களை விட முட்டாள் இந்த உலகத்தில் இல்லை. இவ்வளவு பெரிய வளர்ச்சி தரக்கூடிய காப்பர் நிறுவனத்தை அடிச்சு விரட்டுறீங்களா முட்டா பசங்களா, எங்க மாநிலத்துக்கு கொடுத்தது நன்றின்னு தெரிவிக்கிறோம். நாம் பான்பராக் வாயன்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கவன் நம்மள டாஸ்மாக் வாலான்னு கலாய்ச்சிக்கிட்டு இருக்கான். அதுதான் உண்மை. இங்கிருந்து முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி சென்று தமிழில் ஒரு போர்டு கூட வைக்க முடியாத இந்த திராவிடம் துப்பு கட்டதா? இமயமலையின் உச்சத்தில் இருந்தாலும் தமிழை பேசி பெருமையடையக்கூடிய நரேந்திர மோடி இருக்கக்கூடிய இந்த தேசியத்தால் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்ததா என்பதை சிந்திக்க வேண்டும். தேச ஒற்றுமை, தேச வெறி, இந்த தேசத்திற்காக எதையும் கொடுக்கக்கூடிய திராணி தைரியம் நம் பின்னால் இருக்கிறது. ஒன்றே ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் நடுவர் அவர்களே, ஊழலாட்சி என்ற காரணத்தால் மட்டும் எடப்பாடியை வேண்டாம் என்று தலைவர் சொல்லவில்லை. கர சேவைக்கு ராமர் சிலை அழைத்த போது அம்மையாரிடம் பத்திரிகையாளர் கேட்ட போது அவர் சொன்ன பதில், ராமர் இந்த மண்ணில் பிறந்தவர், இங்கு கோயில் கட்டாமல் பாகிஸ்தானிலா கட்டுவார் என்று கேட்டார்.
ஆனால் கர சேவைக்கு ஆதரவு கொடுத்த அம்மையாருடைய கட்சி இன்று ராமரின் அயோத்தி கும்பாபிஷேகத்திற்கு கால் வலிக்கிறது என்று காரணம் சொல்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்கால அரசியல் இருப்பிடத்தில் annamalaiக்கு பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடம் கிடையாது, இந்த எடப்பாடி முன்னேற்ற கழகத்திற்கும் இடம் கிடையாது. உண்மையான அண்ணா திமுக தொண்டர்கள், அம்மாவின் தொண்டர்கள், புரட்சி தலைவரின் தொண்டர்கள் நிச்சயம் annamalaiயின் பின்னால் நின்று இந்த துரோகிகளை வீட்டுக்கு அனுப்புவார்கள். வருகிற தேர்தல் தேசத்தின் வளர்ச்சிக்கான தேர்தலாக நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி இடம் ஒன்பது இடங்களிலும் வெல்லும். கனிமொழி சிறை செல்வார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும்.